புது வாழ்க்கை தேடலில் உதயம் கட்டிடத்துக்குள் நுழைகிறான் மெக்கானிக் முத்து. ஆனால் முதல் அடியே அபசகுணம். அவன் கையிலிருந்த சாவியோ கை தவறி வடிகாலுக்குள் விழுந்தது. கூடவே அவனது நிம்மதியும்.
அடத்தாய் குலமே, முதல் நாளே சாவி சாக்கடைக்குள்ள வந்துச்சே, என்ன பண்றது?
சாவி போனது சின்ன விஷயம் தம்பி. பெரும்பாலும் இங்க வந்தவங்கெல்லாம் அவங்களோட நிம்மதியை தான் தொலைச்சிட்டு போவாங்க.
வடிகால் சிக்கலை சமாளித்து முத்து நிமிர்ந்தபோது லிப்டிலிருந்து ஹேமா வெளியே வந்தாள். இருவரின் அறிமுகமும் மோசமான முறையில் நிகழ்ந்தது. முத்தின் மெக்கானிக் கை ஃப்ரேமை காப்பாற்றிய போது விதி வலியது போல ஒரு விரிசலை ஏற்படுத்தியது.
ஐயோ, உடைஞ்சு போச்சே. இது என் ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப முக்கியம்.
சாரிங்க, உங்க ஃப்ரேமுக்கு ஒன்றும் கிராக் ஆகல, எனக்கு தான் கிராக் ஆயிருச்சு இடிச்சதுல.
என்னாடி இது? முதல் நாளே அவளை தொட்டு காப்பாத்தி ஃப்ரேம உடைச்சு புட்டான். இவங்க லவ் ஸ்டோரி ஒரு மாதிரி தான் இருக்கும் போலயே.
அடுத்த சில மணி நேரங்களிலேயே முத்துவின் நிம்மதியை முழுவதுமாக குலைக்க ஒரு பார்சல் வந்தது. அதுவும் உதயம் கட்டிடத்தின் மரியாதைக்கு முற்றிலும் ஒவ்வாத ஒரு கவர்ச்சியான பிராண்ட் பார்சல்.
மேடம், ஹேமா மேடம், உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அண்ணா, நீங்க தான் ஹேமா மேடம் வீட்டுக்காரா?
இந்த மாதிரி யார் வந்தாலும் கையெழுத்து வாங்கிட்டு பார்சலை கொடுத்துருவீங்களா?
அட நான் எதுவும் பண்ணலைங்க, பார்சல் ப்ரோ தான் என்ன உங்க ஹஸ்பண்ட் தப்பா நினைச்சிட்டாரு. ஸோ நான் என்ன பண்றது? நீங்க எதுனாலும் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
இந்த காலத்து லவ்க்கு இலவச பார்சல் சேவையும் சேர்ந்துருச்சுப்பா. <laughs>
ஹேமா கோபத்தில் பார்சலை வாங்க மறுத்துவிட்டு சென்று விட்டாள். டெலிவரி பையனோ ரிட்டர்ன் பண்ண முடியாது, கையெழுத்து போட்டாச்சு என்று சொல்லி அதை முத்துவின் ரூம் வாசலில் வைத்துவிட்டு போய்விட்டான். அன்றிரவு முத்துவின் நண்பன் திலீப் வந்தான். கட்டிடம் முழுக்க பரவிய வதந்திகளை கேட்ட திலீப்போ பார்சலை கண்டதும் ஆர்வமானான். முத்துவின் மானம் கட்டிடத்தில் முழுவதுமாக கிழிந்து போனது.
டேய், இந்த பார்சல் சைஸையும் கவரையும் பாருடா. நம்ம லைஃப்ல இந்த மாதிரி ஒரு ஆர்டர் பண்ண சான்ஸே இல்லையேடா.
திலீப் அந்த பார்சலை திறக்க முயற்சிக்கிறான்.
அடேய், அடுத்தவங்க பார்சலை ஏன்டா ஓப்பன் பண்ற? ஓப்பன் பண்ணாதடா, அப்புறம் உன்னோட லைஃபும் என்னோட இமேஜும் ஓப்பன் ஆயிரும்டா.
இரவு நண்பன் திலீப்புடன் பார்சலை பற்றி பேசிக் கொண்டிருந்தபோது டெலிவரி பையன் மீண்டும் வந்தான். ஹேமாவுக்காக வந்த அந்த பார்சலை ஓபன் செய்து உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்கச் சொல்லி வினோத் என்ற நபர் அவசர மெசேஜ் அனுப்பியிருப்பதாக கூறி முத்துவையும் திலீப்பையும் உறைந்து போக வைத்தான். அந்த பார்சல் இன்னும் திறக்கப்படவில்லை. யார் அந்த வினோத்? அவர் ஏன் ஹேமாவின் பார்சலை ஓபன் செய்யச் சொல்கிறார்? பார்சலின் உள்ளே என்ன இருக்கிறது? இதை பற்றி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.